இன்றைய வாழ்க்கைக்கு புத்தகம் ஏன் தேவை என்பதற்கு, கலை இலக்கியத்திற்கு இன்றைய வாழ்க்கையில் என்ன இடம் என்பதற்கும் ஒரு கதை, ஒரு கதையிலிருந்து என்னோட உரையை துவங்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு விவசாயிக்கு சொந்தமாக 17 ஆடுகள் இருந்தது. அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. அவர் ஒரு உயில் எழுதி வைக்கிறாரு. தன்னோட 3 மகன்களுக்கும் அந்த 17 ஆடுகளை எப்படி பிரிக்கணும்னு உயில் எழுதி வச்சுட்டு மரணிச்சிருந்தார், இறந்து போயிடுறாரு. அந்த உயிலில் என்ன எழுதியிருக்குன்னா, மொத்த ஆடுகளில் மூத்த மகனுக்கு 2ல் 1 பங்கு, மொத்த ஆடுகளில் இரண்டாம் மகனுக்கு 3ல் 1 பங்கு, மொத்த ஆடுகளில் 9ல் 1 பங்கு கடைசி மகனுக்குன்னு எழுதியிருக்குது. இப்போ உயில்படி பார்த்தா 17 ஆடுகள் தான் சொத்தா இருக்குது. உயில்படி மூத்த மகனுக்கு பார்த்தா மொத்த ஆடுகளில் 2ல் 1 பங்கு. 17 இரண்டா வகுத்தோம்னா 8 ஆட்டை வெட்டக்கூடாது, வெட்ட முடியாது. 3 மகன்களும் திகைச்சு போய் நிற்கிறாங்க, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஊருக்கு ஒரு எழுத்தாளர் வர்றாரு. அவர்கிட்ட போய் இந்த சிக்கலை சொல்கிறாங்க. அவர், நீங்கள் நாளைக்கு காலையில் அந்த 17 ஆடை கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் 3 பேரும் என்னோட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. மறுநாள் காலையில் இந்த 3 மகன்களும் தங்கள் அப்பா தங்களுக்கு கொடுத்த 17 ஆடுகளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த எழுத்தாளரோட வீட்டுக்கு போகிறாங்க. போய் 17 ஆடுகளை வரிசையாக நுப்பாட்டுறாங்க. அப்போ எழுத்தாளர் என்ன சொல்கிறாருன்னா, எந்திரிச்சு உள்ளே போய் அவருக்கு சொந்தமாக ஒரு ஆடு இருக்குது, அவர் ஒரு ஆடு வளர்க்குறாரு. அந்த ஆடை கூட்டு வந்து இந்த ஆடு பக்கத்தில் நுப்பாட்டுறாரு. இப்போ மொத்தம் 18 ஆடுகள் ஆச்சு. உயிலோட முதல் வரியை படிங்கிறாரு. உயிலோட முதல் வரி வந்து மொத்த ஆடுகளில் 2ல் 1 பங்கு மூத்த மகனுக்கு. இப்போ மொத்த ஆடு மொத்தம் 18 ஆடு இருக்குது. அதில் 2ல் 1 பங்கு 9 ஆடுகள் மூத்த மகனுக்கு கொடுத்தாச்சு, எடுத்துக்கோன்ட்டாரு. உயிலின் இரண்டாவது வரி வந்து இரண்டாம் மகனுக்கு மொத்த ஆடுகளில் 3ல் 1 பங்கு. மொத்த ஆடு இருந்தது 18, அதில் 3ல் 1 பங்கு 6 ஆடு. 6 ஆடை ரெண்டாவது மகனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது 3 ஆடுகள். உயிலோட கடைசி வரியை படிங்கிறாரு. கடைசி மகனுக்கு மொத்த ஆடுகளில் 9ல் 1 பங்கு. 18ல் 9ல் 1 பங்கு 2 ஆடு, இருக்கிறது 3 ஆடு. 2 ஆடை கடைசி மகனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்க ஒரு ஆடு அந்த எழுத்தாளருக்கு சொந்தமானது, அவர் எடுத்துக்கிட்டாரு. நண்பர்களே, இது வந்து ஒரு சூபி கதை. இப்ப இந்த 17 ஆடுகளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. என்ன பேருன்னா, இனவெறி, மதவெறி, ஜாதி வெறி, நம்ம மனசுல இருக்கிற போராமை, வன்மம், போராமை, இந்த மாதிரி துரோகமான உணர்வுகள், இப்படி 17 ஆடுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. எப்பெல்லாம் இவற்றால சக மனிதர்கள் மத்தியில சண்டையும் சச்சரவும் போட்டியும் போராமையும் ஏற்படுதோ, அப்ப 18வது ஆடா ஒரு ஆடு வந்து நின்று சமாதானப்படுத்தி வைக்குது இல்லையா, அந்த 18வது ஆட்டுக்கு பேர் வந்து கலை இலக்கியம். எப்போதெல்லாம் மனிதர்கள் மத்தியில் சண்டையும் போட்டியும் போராமையும் வருகிறதோ அப்பெல்லாம் இந்த உலகத்தில் கலையும் இலக்கியமுமே உலகத்தை சமாதானப்படுத்தி இருக்கிறது, சாந்தப்படுத்தி இருக்கிறது. ஆகவேதான் புத்தகங்கள் நமது அன்றாட வாழ்க்கைக்கு அவசியம்.